Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்க போறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த விழா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது, டெல்லியில் ஆரம்பிக்க போகுது. அந்த விழாவில் வந்து ரஜினி சார் வந்து கலந்துக்க சொல்லி மத்திய அரசுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. அதை மதித்து ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில் சென்னையிலேருந்து டெல்லி கிளம்பி போயிருந்தார். நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஏர்போர்ட்ல அவர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு போயிருந்தாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சாரும் அவருடைய மனைவி லதா மேடம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா உள்ள என்ட்ரி ஆகும் போதே பல விஐபிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கை கொடுத்த வந்தமா இருந்தாங்க. அதுலயும் குறிப்பாக வெங்கையா நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கிட்ட வந்து நின்றுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 செகண்ட் வந்து பேசிட்டு தான் அவர் வந்து போனாரு. ரஜினி சாரும் சிரித்த முகத்தோட பார்த்தீங்கன்னாக்கா எல்லார்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவங்களுக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு பேசின்னு இருக்காரு. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலா இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ப சீமான் அவர்கள் வந்து ரஜினி சாருக்கு வந்து நன்றிகள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ தன்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையில அங்க ஏர்போர்ட்ல பேசும்போது ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் வந்து இந்த தேர்தல் வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியா மாறி இருக்கு, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்ற மாதிரி ரஜினி சார் கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க. ரஜினி சார் வந்து என்னுடைய பரிபூர்ண வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதற்கு வந்து இப்ப சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ட்விட்டர் பக்கத்துல ரஜினி சாருக்கு அவர் டேக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நன்றிகள் சொல்றாரு. ஸோ பெருமறுப்புக்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நிறைந்த நன்றிகள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டிருக்காரு ட்விட்டர் பக்கத்துல. ஸோ அதுவும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதே சீமான் தான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி சார் அவர் அரசியல் வரும்போது அவ்வளோ பேசியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு ரஜினி சார் எதுவுமே மனசுல வச்சுக்காம அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுகளும் அவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லும் போது கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே நன்றிகள் தெரிவிக்கிறாங்கன்னா ரஜினி சாரை இங்க அரசியலேருந்து பிரிக்க முடியாதுன்றது இதோட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு வேற எதுவுமே இருக்க முடியாது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.